ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய V5 next town project எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் வாழப்பாடியில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ரீமியம் லக்ஸுரி வில்லா பிளாட்ஸாக தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா தார் road, 24x7 water facility, security service, CCTV facilities எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா schools, arts colleges, engineering colleges எல்லாமே லொக்கேட் ஆகிருக்குங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்ம சைட் வேர்ல்டு ஹையஸ்ட் முத்துமலை முருகன் டெம்பிளுமே ஜஸ்ட் 10 மினிட்ஸில் தாங்க நம்ம சைட் லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சைட்டை விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.